உனக்கெல்லாம் எப்படா கல்யாணம் நடக்கும்? உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன், உன் ஏரியால இருக்க எவனுக்குமே கல்யாணம் நடக்காது.
அத்தை பொண்ணையும் மாமா பையனையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு பாஜக அரசு புது சட்டம் ஒண்ணு கொண்டு வந்திருக்குங்க. அந்த சட்டத்தை கேட்டதுல இருந்து தமிழ்நாட்டுல இருக்கிற சங்கிகளே கதற கதற ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா.
அதாவது ஒரே நாடு ஒரே இந்தியா ஒரே சட்டம், அதாங்க பாஜக கொள்கை. அப்படிதான் Uttarakhand ல இப்ப பொது சிவில் சட்டம்னு ஒரே சட்டத்தை அமல்படுத்திருக்கிறாங்க. அந்த சட்டத்துல தாங்க அத்தை பொண்ணையும் மாமா பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு ஒரு புது சட்டத்தை அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வரைக்கும் பொது சிவில் சட்டம் வேணுங்க, இந்தியா முழுக்க ஒரே சட்டம் தாங்க இருக்கணும், பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு தமிழ்நாடு இருக்கிற சங்கிகள் பூரா அதுக்காக பயங்கரமா முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த சட்டத்துல அத்தை பொண்ணையும் மாமா பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா அப்படின்னு கேட்டதுல இருந்து ஐயோ பொது சட்டமே வேணாங்க, பொது சட்டமே வேணாங்க அப்படின்னு சங்கிகளே கதறிட்டு இருக்கிறதாங்க இன்னைக்கான ரெண்டு ரோஸ்.
கங்கி மங்கி அடங்கோ.
பொது சிவில் சட்டம்னா என்ன, எதுக்காக அதை பாஜக கொண்டு வருது அப்படின்னு நமக்கு நிறைய கேள்வி எழலாம்னு வச்சுங்களேன். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆமாங்க பொது சிவில் சட்டம் அவசியம் தாங்க, பாரு இந்த மாதிரி அத்தை பொண்ணு மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்கிறப்ப தடை பண்ணாதாங்க ஊனமா குழந்தை பிறக்கலாம் தடுக்க முடியும் அப்படின்னு ஒரு பக்கத்துக்கு அறிவியல் முற்போக்கு சாயமெல்லாம் பூசுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மக்கள் நலனெல்லாம் பாஜக அக்கறையே கிடையாதுப்பா, எதுக்கு இந்த மாதிரி சட்டம்லாம் கொண்டு வருதுன்னு யோசிக்கும் போதாங்க பல விஷயங்கள் தெரிய வருது. அது பாருங்க, இந்தியா முழுக்கவே எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் கிடையாது. இஸ்லாமியர்களுக்கு தனி சட்டம் இருக்கு, இந்துக்களுக்குன்னு தனி சட்டம் இருக்கு. அதாவது இந்துக்கள்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு சாதிக்குமே தனித்தனி பழக்க வழக்கம் இருக்கு, பண்பாடு இருக்கு. அதை ஒவ்வொரு தனித்தனி சட்டம் தான் வச்சுங்களேன். இப்படி எல்லாத்தையுமே ஒரே சட்டமா போட்டு ஒன்னாக்கிடணும் அப்படிங்கிறதாங்க பாஜக நோக்கமா இருக்கு. அதாவது பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு தனி சட்டம் இருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறது கூரன்படி கல்யாணம் பண்ணிப்பாங்க, விவாகரத்து கொடுக்கறது தலா கொடுத்து விவாகரத்து பண்ணுவாங்க. இப்படி அவங்களுக்குள்ள ஒரு முறை இருக்கு. அதே மாதிரி இந்துக்களுக்குள்ள ஒரு முறை இருக்கு, இந்துக்களுக்குள்ளே பல சாதிகளுக்கு முறை இருக்கு. இப்ப நினைச்சு பாருங்க, அத்தை பொண்ணு மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது இருக்குல்ல, அது தென்னிந்தியாவோட மிக முக்கியமான பழக்க வழக்கம். தென்னிந்தியாவில இருக்கிற எல்லா மக்களுமே அதை பின்பற்றுவாங்க. வட இந்தியாவில அந்த பழக்கம் ரொம்ப குறைவுங்க. அது ஒரு டேட்டா கூட இடையில வந்துச்சு என்னன்னா, நெருங்கிய சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணக்கூடியவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் எதுனா தமிழ்நாடு தான். அதிர்ச்சி, அந்த அதிர்ச்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அடுத்து என்ன அது, அப்ப சாதிக்குள்ள அதிக கல்யாணம் பண்ணிக்கிறது தமிழ்நாடு தானா, அப்ப தமிழ்நாடு முற்போக்கு மாநிலம் கிடையாதா அப்படின்னு பல உருட்டுகள் அப்ப வந்துச்சு. யதார்த்தம் என்னன்னா, வட மாநிலம் பாத்தீங்கன்னா வேற விதமான கல்ச்சர் பண்பாடு இருக்கு. அங்க நெருங்கி சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க, ஆனா சொந்த சாதிக்குள்ள மட்டும் தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதே ஒரு வடகிழக்கு மாநிலங்களையும் வேறு பண்பாடு இருக்கு. ஆனா குறிப்பா தென்னிந்திய மாநிலங்கள் பாத்தீங்கன்னா சொத்து கையை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ற போக்குங்கிறது அதிகமா இருக்குங்க. அதனால அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம். அதுலயும் பாத்தீங்கன்னா அது எல்லா சாதிக்கும் இருக்குமான்னு சொல்ல முடியாது. சில குறிப்பிட்ட சாதிக்கு இருக்கு, சில குறிப்பிட்ட சாதிக்கு இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா தென் தமிழகத்துல கொண்டையன் கோட்டை மறவர்னு ஒரு சாதி இருக்காங்க. அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா அது பக்கத்துல கூடிய கள்ளர்கள் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்படி பல்வேறு விதமான போக்குகள் நம்ம ஊருக்குள்ளே இருந்துக்கு மாறி மாறி இருக்கு. இதே முஸ்லீம் எடுத்துன்னு வச்சுங்களேன், அவங்க தன்னோட சித்தி பொண்ணை பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாங்க. இது அவங்களுக்குள்ள இருக்கிற முறை. இந்த மாதிரி ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு சாதிக்குமே இங்க பல்வேறுபட்ட பண்பாடு இருக்கு. அந்த பண்பாடை அப்புறம் ஒழிக்கணும் அழிக்கணும் இருக்காதாங்க. ஒரே நாடு ஒரே சட்டம்னு பாஜக கொண்டு வந்திருக்கு. எதுக்காக கொண்டு வரேன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இங்க இருக்கிற பன்முகத்தன்மை இருக்கு. அதாவது இந்தியாவோட அடிப்படை நோக்கம் என்ன? வேற்றுமையில் ஒற்றுமை, பன்முகத்தன்மை இருக்கு. எல்லாரும் விபரீதமான பண்பாடை ஃபாலோ பண்றாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி கல்ச்சர் இருக்கு.
நம்ம இங்க வேட்டி கட்டணும்னா பக்கத்து மண்ணில் வேட்டி கட்ட மாட்டான், அங்க வேற விதமான உடை உடுத்துவான். இப்படி ஒவ்வொரு இடத்துல உரை இருக்கு. கல்யாணம் பண்ணக்கூடிய முறையும் வெவ்வேறு முறையா இருக்கு. அந்த மாதிரிதான் நம்ம கலாச்சார பண்பாடை போறோம். அதை போற ஒரே பண்பாடு என்ன சொல்றது, சமஸ்கிருத பண்பாடா மாத்தணும், ஆரிய பண்பாடா மாத்தணும், அவன் சொல்ற நம்ம பின்பற்றணும் வைக்கணுங்கிறக்காதான் இப்படி ஒரு சட்டத்தை அவன் கொண்டே வரப்போறான். இது நம்ம எப்படி கண்மூடித்தனமா ஆதரிக்கலாம்னா கண்மூடித்தனமா ஆதரிக்க முடியாதுங்க. இப்ப சட்டம் போட்டு கூட அத்தை பொண்ணு மாமனை கல்யாணம் பண்ணிக்க தடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அதுதான் சாதியை வளர்க்குதுங்க. தடை பண்ற நல்லாதான் ஒரு பக்கம் பேசுவாங்க. ஏன் அதை தாண்டி கல்யாணம் பண்ணிக்க மாட்டானா? ஏன் சட்டம் போட்டு தான் தடுத்துட முடியுமான்னு தெரியல. போனா 18 வயசுக்குள்ள இருந்தாதான் மேல இருந்தாதான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்னு சட்டம் இருக்குது. நடக்குதா என்ன? காதல் திருமணங்களுக்கு மட்டும் தான் சட்டமே நடைமுறைப்படுத்தப்படுது. குடும்பத்துக்குள்ள பார்த்து வைக்கக்கூடிய திருமணங்களுக்கெல்லாம் 18 வயசுக்குள்ள திருமணம் நடந்துதான் இருக்கு. இப்போ சிதம்பரம் தீட்சிதர் வீட்டுல எல்லாம் 12 வயசு 13 வயசு கல்யாணம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன சட்டம் மட்டும் தடுக்க முடிஞ்சுச்சு? கலாச்சார ரீதியா மாற்றத்தை உருவாக்கணும், அது யதார்த்தம். ஆனா பாருங்க, இதே பாஜக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ஒன்றும் தீவிரமா அமல்படுத்துறது இல்ல, இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா மாட்டி வச்சா அடிச்சு கொலை பண்றாங்க, அதுக்காக சட்டம் கொண்டு வருது. அதெல்லாம் கொண்டு வராது. எதுக்காக கொண்டு வருவாங்க? அவன் கொண்டு வரது நாட்டு நலனுக்கு எதிராக தான் இருக்கும். அப்படிப்பட்டதான் இந்த பொது சிவில் சட்டமும். இஸ்லாமியர்களுக்கு இருக்கிற உரிமைகளை பறிக்கணும், இந்துக்களுக்கு இருக்கிற உரிமையை பறிக்கணும். இந்துக்கள் எப்படி பெரும்பான்மை இந்துக்களோட உரிமையை பறிக்கணும். அவன் சொல்ற ஒற்றை கோடு பண்பாடுங்கிறது பார்ப்பனிய பண்பாடு தான். அந்த பார்ப்பனிய முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுவும் என்ன சொல்லுவான், ஒரே நாடு ஒரே கடவுள் தான், ராமர் தான் ஒரே கடவுள்னு சொன்னா நம்பிதான் ஆகணும். இதே மாதிரி பின்னாடி என்ன சொல்லுவான், பாரு ஒரே மொழி தான் இந்தியாவுக்கு இருக்கணும், இந்தி தான் படிக்கணும் எல்லாரும் அப்படின்னு நம்ம இந்தியா தெரிஞ்சு நம்ம இந்தியா படிச்சுதான் ஆகணும். மாட்டு இறைச்சி தடை தான்ப்பா, இந்திய மொழிக்கு யார் மாட்டு சாப்பிடவும் தடை வச்சா நம்ம மாட்டு சாப்பிட தான் போய் ஆகணும். இப்படி இவன் கொண்டு வரக்கூடிய இந்த சர்வாதிகார போக்கு இருக்கு பாத்தீங்களா, அதன் ஒரு வெளிப்பாடு தான் இந்த பொது சிவில் சட்டங்கிறது. இது நம்ம ஏதோ முற்போக்கா பாரியா மத்த மாமா பொண்ணே அத்தை பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்கப்பா, ஒரு சாதியை ஒழிக்கிற நடவடிக்கை அப்படின்னு நினைச்சா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன் சாதிக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கணும்னு சட்டம் போடலாம்ல, ஏன் சட்டம் போட மாட்டேங்கிறாங்க? அப்படி சட்டம் போட்டா வேணா குறைந்தபட்சம் தடுக்கலாம். ஆனா ஒருத்தருக்கு காதலுங்கிறது எப்படி வரும்? ஒரு பேச்சு, என் சொந்த சாதிக்குள்ள ஒரு பொண்ணை லவ் பண்றேன், லவ் வந்துருச்சு எனக்கு, அந்த சாதிக்கு போற எந்த சாதினே தெரியல, லவ் வந்துருச்சு, சொந்த சாதிக்கும் கல்யாணம் பண்ணிக்கூடாதா நானு? இப்ப என்ன கேள்வியா இருக்கு? இப்போ ஒரு தடவை காதல் வந்த பின்னாடி, அதாவது சாதி பார்த்து காதலிக்கிறது தப்பு, ஆனா காதல் வந்து சொந்த சாதியா போயிருச்சு, அப்ப அந்த கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? ஒருவேளை அத்தை பொண்ணு மேல எனக்கு லவ் வந்துருச்சு, அந்த அத்தை பொண்ணு என்ன முடிச்சிருச்சு, ஆனா கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு அவன் சொல்லக்கூடிய சில விதிமுறைகளை போட்டு தடுக்கிறான். அதான் பிரச்சனைன்னு வச்சுங்களேன். அது சொல்ல போனா நார்த் இந்தியால இது அவனுக்கு எடுபடுது. கொரோனா எதிர்கட்சிகள் எதிர்ப்பை மீறி தான் உத்தரகாண்ட்ல அமல்படுத்திருக்கான். ஆனா தமிழ்நாடுக்குள்ள அது ரொம்ப பெரிய பேசு பொருளா இருக்குன்னா, தமிழ்நாடோட முக்கிய கல்ச்சாரு என்னது? மாமா பொண்ணு அத்தை பையன் தான். அதாவது மாமா பையன் என்னது சீர் செய்யறதுல இருந்து எல்லா வரைக்கும் உரிமை இருக்கு. அதாவது என்ன சொல்றது, பிறக்கும் போதே வந்து மருமகன் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரு நம்ம. அதனால நம்ம ஊர்ல அதிகமா எடுபடுது அதை பத்தி விமர்சனங்கிறதெல்லாம். ஆனா ஆக மொத்தம் இந்தியாவை ஒரு கூரா பிரிச்சு ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே இந்தியா. அதாவது ஒரு ஊர்ல ஒரு மீம் போட்டே இருப்பாங்க, பாஜக ஒரு ஜெட்டி மாட்டி விடுதுப்பா, என்ன ஒரே ஜெட்டியா மாட்டி விடுதுன்னு. அதாவது என்ன ஜெட்டி, ஒரே ஜெட்டி போட முடியுமா? ஒருத்தர் குண்டா இருப்பான், ஒருத்தர் ஒல்லியா இருப்பான், இல்ல ஒருத்தர் மீடியமா இருப்பான், அவனுக்கு ஏற்ற மாதிரி ஜெட்டி போடணுங்க. ஆனா பாஜக ஒரே ஜெட்டி தாங்க, நீ டைட்டா இருந்தாலும் சரி டைட் இல்லைனாலும் சரி ஒரே ஜெட்டி தான். அந்த மாதிரிதான் பொது சிவில் சட்டமும் நம்ம கொண்டு வர பாக்குறாங்க. ஆனால் இது ஏன் எதிர்க்கணும் அப்படின்னா, இந்தியா வந்து பன்முகத்தன்மையுள்ள ஒரு நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை பார்க்கக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டுல நம்ம எல்லாருமே சமமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப தமிழ்நாடு தமிழ்நாடா இருக்கணும், ரூபி ஊபியா இருக்கணும், அந்த மக்களோட உரிமைகள் பாதுகாப்படணும், தமிழ்நாட்டு மக்களோட உரிமையை பாதுகாப்படணும்னா அங்க இருக்கக்கூடிய கலாச்சார பண்பாடு அப்படியே தான் இருக்க முடியும். அதை நம்ம கலாச்சாரத்தையே முன்னேற்றலாம். இப்ப நினைச்சு பாருங்க, இப்ப வந்து அத்தை பொண்ணு மாமா பொண்ணு கல்யாணம் பண்ணி ஒரு கல்ச்சருங்கிறது ஏதோ ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு தீவிரமா இப்ப கிடையாது. ஏன்னா காலப்போக்குல மாறுது, படிக்கிறாங்க, மேல போறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய திருமணம் பண்ண முயற்சி பண்றாங்க, சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்றாங்க. இந்த பல்வேறு பக்கம் வளர்ந்துட்டு இருக்கு. சட்டம் மட்டும் வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க, அது கலாச்சார ரீதியா முன்னேறதின் விளைவு. அப்படி ஒரு சமூக மக்களை கலாச்சார ரீதியா முன்னேற்றுவதற்கு ஒரு அரசு வேலை செய்யலாம், பாடுபடலாம். சட்டம் மட்டும் தடுத்துறோம் அப்படின்னா அது பிரச்சனை தான் உருவாக்கும். அந்த மாதிரி இந்த பாஜக கொண்டு வரக்கூடிய பொது சட்டங்கிறது அவன் சொல்லக்கூடிய ஆரிய நம்மகிட்ட திணிக்கிற சட்டமா இருக்கு. அந்த வகையில தமிழ்நாடு எதிரே செஞ்சிடும். ஏன்னா அத்தை பொண்ணு மாமா பொண்ணுங்கிறது இங்க பெரிய பண்பாடு, வேற வழியே இல்லாம பொது சட்டத்தை தமிழ்நாடு எதிர்க்கும். ஆனா ஒட்டுமொத்த இந்திய அளவுல எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா அது இந்திய மக்களுக்கு எதிரான சட்டம், இந்தியாவில இருக்கிற பெரும்பான்மை இஸ்லாமியர்களுக்கும் பெரும்பான்மை இந்துக்களுக்கும் எதிரான சட்டம்.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன புள்ள நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும் எவ்வாறான நெருக்கடியான சூழல், வெளியிலிருந்து ஒரு இணைய வழி அடியாட்கள் சிலரை வைத்து ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை ஒட்டி தொடங்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம். நாங்கள் வந்து இதை பரவலாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு Facebook வந்து ஒரு முக்கியமான ஊடகமாக இருந்தது. அதன் வழியாக செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தோம். ஏதோ ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ், அது எந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் தெரியல, ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி பரவலாக போய் சேர்ந்து கொண்டிருந்த அந்த Facebook பக்கத்தை Facebook நிர்வாகம் முடக்கி இருக்கிறது. அது உரிய விளக்கங்கள் தரல. நாங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வரைக்கும் காத்திருக்க முடியாது என்பதற்காக நாங்கள் இன்னொரு லிங்க்கில் எங்களுடைய Facebook பேஜை தொடங்கியிருக்கோம். இதில் வந்து பார்க்கிற நண்பர்கள் கீழே இணைப்பு கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள். எங்களோடு இணைந்திருங்கள். இணைந்து மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நன்றி.